மட்டன் குழம்பு அடடடடடடா கெக்க பெக்க கெக்க பெக்க. எப்பா ஒரே ஒரு ஷார்ட்ஸ் ஒழுங்கா போடேன்பா. அதெல்லாம் விட இன்னொரு டைலாக் ஒன்று பேசியிருக்கோம் பாத்தீங்களா? போய் என்ன வேலை பாக்குறீங்க, அப்புறமா அப்படி சொல்லு இப்படி சொல்லு அப்படி சொல்லு அப்படி சொல்லுன்னு ஒரு டைலாக் போட்டு பேசியிருக்கேன். நானும் எங்கள் வீட்டுக்காரர் பண்ணியிருக்கோம். மேலே நானும் கீழே எங்கள் வீட்டுக்காரர். அந்த டைலாக் போய் பாரு. சொப்பா நான் ஒவ்வொரு சீனாக எடிட் பண்ணி எடிட் பண்ணி கோத்து கோத்து வச்சுக்கிறேன். பார்க்கலையே. ஏன் நானும் எங்கள் வீட்டுக்காரர் சேர்ந்து பண்ணியிருப்போம். அப்படியே தள்ளி விட்டு பார்த்தீங்கன்னா நான் மேலே நானும் எங்கள் வீட்டுக்காரர் கீழே இருப்பார். Love today dialogue. Ah love today dialogue பார்த்தீங்களா செல்வம் அண்ணா? எங்கள் வீட்டுக்காரர் எப்பா அதுக்கு நல்ல ஆக்ஷன் பண்ணணும், பார்க்கலாம் பாரு. ஏப்பா அதுக்கு ஆக்ஷன் வந்து அப்படி பண்ணுப்பா அப்படின்னா அப்படி பண்றாரு. பார்க்கலாம். ஹாய் மாஸ், ஹலோ, வணக்கம் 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 நந்தம்மா, வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல்? வாங்க மாஸ் வாங்க. எப்போ லைவ் போட போறீங்க சொல்லுங்க, வரேன். தெரியல எனக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டல. ஏன் என்னுடைய லைவே யாருக்கும் போக மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுவேன்? தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் இந்த டைம் எட்டுன்னு வராங்க. என் நோட்டிஃபிகேஷனே போக மாட்டேங்குதா என்னன்னு தெரியல. நான் பார்க்காம இருப்பேனா? நீங்க பார்க்காம இருப்பீங்களா? நீங்க எல்லா ஷார்ட்ஸும் பார்த்துருவீங்க, எனக்கு தெரியும். ரொம்ப நன்றி செல்வம் அண்ணா. இதோ ஒன்று இருக்கே அண்ணா, நான் பேரு அண்ணே, நான் உனக்கு அண்ணே, நான் உனக்கு அண்ணே. அப்பப்போ சண்டையை போட்டு போயிரு. அங்கங்க எப்படி எப்படி இருக்காங்க தெரியுமா அண்ணன் தங்கச்சி? யாராவது லைக் நந்து ஆறாவது லைக்கா? ஓ அப்படியா? எப்படி ரெக்கார்டிங் இப்படி ரெக்கார்டிங் இப்படி பத்தரை மணிக்கு போடுவேன் நந்து. பத்தரையா? சரி நான் பதினோரு மணிக்கு போடுவேன். நான் பத்தரை மணி பதினோரு மணிக்கு கண்டினியூ பண்ணிக்கிறேன். ஷார்ட்ஸ் பார்த்தீங்களா மாஸ்? என்னுடைய ஷார்ட்ஸ் பார்த்தீங்களா மாஸ்? ராணி போல உனக்கு எப்படி என்ன எப்படி அங்கங்க அண்ணன் தங்கச்சி எப்படி இருக்காங்க? செல்வம் அண்ணா சொல்லுங்க. செல்வம் அண்ணா இல்லையே, பார்க்கலையா? ஏன் அண்ணனா நொன்னே அண்ணே நென்னே சொல்ல மாட்டேன் தெரியும். தங்கச்சிக்கு ஒண்ணுன்னா அண்ணன் வரணும்டா, அண்ணனுக்கு ஒண்ணுன்னா தங்கச்சி நிக்கணும்டா. நான் நிக்கிறேன்டா, எங்க அண்ணனை காணோம்டா, எங்க போறாருன்னே தெரியலடா, ஓடிடுறாருடா எங்க அண்ணன். கேட்டா போன் பேசின்னு இருந்தேன்டா, அந்த லைவ்ல நான் இல்லடா அப்படின்னு ஒரு கதை விடுவாருடா எங்க அண்ணே நொன்னே. செல்வன் நம்பர் ஒரு ஷார்ட்ஸ் ஒரு ஷார்ட்ஸ் கூட விடாம எல்லா ஷார்ட்ஸுக்கும் பார்த்து கமெண்ட் பண்ணிடுவாரு. போய் பாரு, தங்கச்சி நடிச்சு ஷார்ட்ஸ் போடுறாளே, நம்ம போய் லைக் பண்ணுவோம், பார்க்கலனாலும் அட்லீஸ்ட் லைக் பண்ணுவோம், கமெண்ட் பண்ணுவோம்.
ஆமா, இப்பதான் நினைச்சேன் ஒருத்தர் வருவாரு, வணக்கம் நலமா சாப்பிட்டாச்சா, நான் நலம் தறி ஓட்டி கொண்டிருக்கிறேன் பிறகு சந்திக்கிறேன்னு ஒருத்தர் போவாரு. அவர் லைவ்ல மட்டும் வந்து நாம போயிட்டு வரோம்னு சொல்லிட்டோம்னா போங்க போங்க அவர் போட்டோம் அவங்க போட்டோம் அவங்களுக்கு வேலை இருக்கு அவங்க போட்டோம், ஏமா வந்தீங்கன்னா அவன் வேலையை பாருமான்னு இவர் மட்டும் மூஞ்ச கட்டுவாரு. நம்ம மட்டும் வாயை மூடிக்கிட்டு சரி ஒரு சைலண்ட் வாய்ஸ்ல இருப்பாரு, சரி இவர் அமைதியா இருப்பாரு, நம்ம வரட்டும் அமைதியா இருக்கணும். தறி ஓட்டி கொண்டிருக்கிறேன் பிறகு சந்திப்போம். நல்லதுக்கே காலம் இல்லை. நான் சொன்னனா நான் சொன்னனா சங்கரனா, நான் அவர் எவ்வளவு கெஸ் பண்ணி வச்சுக்கிறேன், நான் உன்னை எவ்வளவு கெஸ் பண்ணி வச்சிருக்கேன் பாத்தியா? மூன்று வீடியோல போய் கமெண்ட் பண்ணிட்டேன். ஓகே, ஆமா, அதுக்குள்ள போய் சும்மா கமெண்ட் ஒரு பேச்சுக்கு ஷார்ட்ஸை பாருங்கன்னு சொன்னா போனா கமெண்ட் பண்ணிட்டு வரது தானே. ஷார்ட்ஸை முழுசா நின்று பாக்குறதெல்லாம் கிடையாதா? ஒரு மரியாதை இல்லையா? ஒருத்தி கஷ்டப்பட்டு பண்ணிருக்கேன்னு அதை பார்த்துட்டு ஒரு பா ஒரு அஞ்சு பார்க்க கூடாதா? பொறுப்பில்லை. தரி ஓட்டி கொண்டிருக்கிறேன். அந்த தறியை ஒரு நாள் நான் பார்க்கிறேன். அப்படி இருக்கேன். அவ்வளோ தூரம் போனீல்ல, அப்படியே வா முத்து, நம்ம வீட்டுக்கு போயிட்டு ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வந்துடலான்னு போய் பார்த்துட்டு வந்திருக்க வேண்டியதானே. அவர் வீடை சும்மா போயிட்டு வந்திருக்க வேண்டியதானே. ஏன் நண்பா அவ்வளோ தூரம் வந்தாங்களே, வாங்க சங்கரண்ணா நம்ம என் வீட்டுக்கு கொஞ்சம். ஆமா வேணாம், ஒரு விஷயமா வந்துட்டு போகக்கூடாது, தப்பு தப்பு, சாரி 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 சாரி. பார்க்காம என் கமெண்ட் போடுவாங்க, பார்க்காமலே கமெண்ட் போடுவாங்க. என்ன தூக்கம் வந்துருச்சா? ஆமாண்ணா பகலெல்லாம் தூங்கலைண்ணா, வீடு இடிக்கிறேன் வீடு இடிக்கிறேன், ட்ரில் எடுத்துட்டு வந்து என்